Welcome to Eat Waves channel.
நாங்கள் இலங்கை ட்ரிப்பு முடிஞ்சு சென்னை வந்த பிறகு ஒரு பத்து நாள் கழித்து இந்த டிட்வா புயலின் தாக்கம் ஆரம்பமாய் நுவரேலியாவில் நாங்கள் போயிருந்தப்போ ஒரு அனுமன் கோயிலில் எங்களை வந்து ஒரு ஃபேமிலி சந்திக்க வந்திருந்தாங்க. இப்போ அவங்க நிலைமை என்ன அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க இருந்த இடமும் சரி சாலை துண்டிக்கப்பட்டிருக்கிறது.
ஊரும் எல்லாமே
நிறைய பேர் காணாமல் போயிருக்காங்க, நிறைய உயிர் பலி இருந்ததுன்னு சொல்கிறத கேட்குறப்ப மனசு கஷ்டமாக இருந்தது. அவங்க அந்த புயல் வந்தப்ப அந்த அனுமன் கோயிலில் தான் தஞ்சமடைந்ததாக சொல்லியிருந்தாங்க.
இதுதான் அந்த மலை மேலே உள்ள அனுமன் கோயில். இலங்கையில் வரலாறு காணாத சேதம், அதை வார்த்தைகளால் விவரிக்க இயலாது. மலைப்பகுதிகள் கெலனி, ரத்தினபுரி, ஆற்றுப்பாலம், முல்லைத்தீவு, திரிகோணமலை மற்றும் கிட்டத்தட்ட பதினேழு மாவட்டங்கள் புயலால் சேதமடைந்துள்ளன. பெரும்பாலான குடியிருப்புகள் நிலச்சரிவில் மண்ணுக்குள் புதைந்துள்ளன. லட்சக்கணக்கான மக்களும் குழந்தைகளும் இந்த புயலால் பெரிதும் பாதிப்படைந்திருக்கின்றனர். இலங்கையில் முன்னர் ஒரு முறையும் கொரோனா சமயத்திலும் மூன்று ஆண்டுகளுக்கு முன்னரும் பெரிய பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டது. அதிலிருந்து மீண்டு வந்த பிறகு தற்பொழுது பெரிய இயற்கை பேரிடர் வந்துள்ளது. நிறைய உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் புயலால் பாதிக்கப்பட்டவர்களுக்காக உதவிக்கரம் நீண்டிருக்கிறது. நிலச்சரிவு, வெள்ளப்பெருக்கு மற்றும் புயலால் பொருளாதார ரீதியாக நிறைய பாதிப்புகள் உண்டாயின. இங்கே பொதுவாக டீ எஸ்டேட்டு தான் பெரும்பாலும் இருக்கும். அது போக அதுவும் விவசாய நிலங்களும் நீரில் அடித்து செல்லப்பட்டிருக்கின்றன. மக்களுக்கு உடனடி சிகிச்சை அளிக்க முடியாமல் மருத்துவமனைகளும் பெரும்பாலும் நீரில் மூழ்கின.
அவ்வளவு அழகான பிரதேசமும் சரி, இந்த மக்களும் சரி தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்திருக்கிறாங்க. இந்தோனேஷியா, இலங்கை, இந்தியா, குறிப்பாக சென்னையில் வந்து இந்த டிட்வா புயலால் பாதிக்கப்பட்டவர்கள் தங்கள் இயல்பு நிலைக்கு திரும்பணும் அப்படின்னு இறைவனை பிரார்த்திக்கிறோம்.